செயலாளர்களே, நிர்வாகிகளே, ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, சார்பணி அமைப்பாளர்களே, துணை அமைப்பாளர்களே, முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் அருமை அண்ணன் ஆ. துரை அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் அண்ணாச்சி யுஎஸ்பி சீனிவாசன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளே, அண்ணாச்சி பரம பால்பாண்டியன் அவர்களை பற்றி அனைவரும் பேசினீர்கள். நான் அறிந்த கருத்து, நான் 1994இலே நடந்த பள்ளி படிப்பை முடித்துவிட்டு அரசியலுக்கு வந்த நேரத்தில் முதன் முதலாக தளபதி ஸ்டாலின் பேரவை என்ற ஒரு அமைப்பை சுரண்டையிலே உருவாக்கினேன். அப்பொழுது நமக்கு மண்டல பொறுப்பாளராக இருந்தவர் அண்ணாச்சி கருப்பசாமி பாண்டியன் அவர்கள், நெல்லை மேற்கு மாவட்ட செயலாளராக இருந்தவர் அண்ணாச்சி தங்கவேலு அவர்கள். அவர்களிடம் நான் தேதி கேட்க வந்தபோது மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் அண்ணாச்சி லீ சிவசுப்பிரமணியன், அண்ணாச்சி லாலா சங்கரபாண்டியன், பரம பால்பாண்டியன் ஆகிய மூவரும் அந்த ஸ்வீட் ஸ்டாலில் இருப்பார்கள். மூவரையும் பார்த்தால் ஒன்று போல இருப்பார்கள், ஒன்று போல உருவம். அவர்களை பார்த்து தேதி கேட்ட நேரத்தில் நான் சிறுவனாக இருந்தாலும் என்னை தட்டி கொடுத்து அன்றைக்கு இவர்களுக்கு தேதி கொடுங்கள், சிறப்பாக கூட்டம் நடத்துவார் என்று என்னை முன்மொழிந்தவர் அண்ணாச்சி பரம பால்பாண்டியன் அவர்கள். இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். என் போன்றோரை இயக்கத்தில் இயக்கியவர் அண்ணாச்சி பரம பால்பாண்டியன் அவர்கள். ஏனென்று சொன்னால் நெல்லை மேற்கு மாவட்டத்தில் ஒரு நகர செயலாளர் எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு எடுத்துக்காட்டாக செயல்பட்டு என் போன்றோரை வளர்த்தவர். 2001இலே அந்த கூட்டத்திற்கு ஏற்பாடு செய்தேன். அந்த கூட்டத்திற்கும் வருகை தந்து சிறப்பு செய்தார்கள். மூவரும் தான் காரணம். அண்ணாச்சி மாவட்ட செயலாளர் தங்கவேல் அவர்கள் இருக்கிற போது இந்த மூன்று பேரும் இவரிடம் கொடுங்கள், இந்த கூட்டத்தை நடத்துவார் என்று சொன்னார்கள். அப்போது அண்ணன் துரைமுருகன் அவர்கள் வந்து அந்த நிகழ்ச்சியை நடத்தி தந்தார்கள். ஆகவேதான் இன்றைக்கு நான் மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளராக நான் இருக்கிறேன். இப்படி ஒவ்வொருவருடைய இளைஞர்கள் வளர்ச்சிக்கும் உதாரணமாக இருந்து உயர்த்தி விட்டவர் தான் அண்ணாச்சி பரம பால்பாண்டியன் அவர்கள். அதையும் தாண்டி ஒருபடி மேலே போய் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உட்கட்சி தேர்தல் நடக்கும். அப்போது இருக்கிற நகர செயலாளரிடம் நம்முடைய உறுப்பினர் தாள் வாங்குவதற்கு படிவம் தரமாட்டார்கள். எனக்கு முதன் முதலாக தந்தவர் அண்ணாச்சி பரம பால்பாண்டியன் அவர்கள். என்னை உறுப்பினராக்கியதும் அண்ணாச்சி பரம பால்பாண்டியன் அவர்கள். அவர்களால் தான் இன்றைக்கு நான் மாவட்ட பொறுப்பாளராக இருக்கிறேன். இது போன்ற எண்ணற்றவர்கள் பொறுப்பில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு பரம பால்பாண்டியன் அவர்கள் ஒரு காரணம். சிறந்த கடமை வீரர், கழகத்திற்காக கண்துஞ்சாமல் பணியாற்றக்கூடியவர், எவர் வரினும் போரிடுவார், எவர் வரினும் வாதிடுவார். அப்பேற்பட்ட கழக செயல் வீரரை இழந்தது கழகத்திற்கு பேரிழப்பு என்று கூறி ஆன்மா சாந்தி அடைய வேண்டும் என்று கலைஞர் அருள் தொட்டு வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.